கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன்
கண்டுபிடிச்சே கண்டுபிடிச்சே காதல் நோய கண்டுபிடிச்சே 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 காதல் நோய கண்டுபிடிச்சே. சிஷ்யா சிஷ்யா இது சரியா சரியா மானே தேனை மயிலே குயிலே என்று
நீ உறங்கும் போது உலகம் கேட்டேன் நன்று.
கண்டுபிடிச்சே கண்டுபிடிச்சே
காதல் நோய கண்டுபிடிச்சேன்,
கண்டுபிடிச்சே கண்டுபிடிச்சே.
காதல் நோய கண்டுபிடிச்சேன்.
மானே மச்சான் சொல்லால வம்பு தும்பு ஏதாச்சும் பண்ணால உள்ளார இருக்குது ஞாபகம் என் பார்த்து என்னன்னு கேட்டு ஆத்திரத்தில் துடிக்காது, அவசரமா பிடிக்காது, தூண்டியில மீனாட்டம் ஆத்திக்கிட்டு முழிக்காது,
திட்டம் போட்டு சட்டம் போடு குருவின் பேரை கெடுக்காதே.
கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு காதல் நோயை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு
கண்டுபிடிச்சேன் இந்த காதல் நோய கண்டுபிடிச்சேன். சாமி சாமி கோயிந்தா.
அடுத்தவங்க சாமி
பின்னாடி பின்னாடி ஏங்க பின்னாடி செய்யாம முன்னாடி வாங்க.
ஏய் ராதா பாத்தியா முரட்டு சாமி.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்க விடலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விடலாமா? பெண்களோட காத்துப்பட்டு பெண்களோட வலிக்கு விடலாமா?
காத்துப்பட்டு மாமா மாமா
அச்ச மட நான மறந்தாச்சா,
காத்தோடு காத்தாக பறந்தாச்சா,
அச்ச மட நானும் மறந்தாச்சா.
காத்தோடு காத்தாக பறந்தாச்சா.
வேண்டாமா சாமி வேண்டாமா, என்ன போல பொண்ணு உனக்கு வேண்டாமா, வேண்டாமா சாமி வேண்டாம்.
வேண்டாமா ஒன்ன போல பொம்பளைங்க வேணாமா போருங்க
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
பருகி விழலாம். மாமா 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 இதான் சாமி அந்த புள்ள.
சாமி எப்படி
ஏன் அதே ஓடு யாரு?
ஆஹா, அழகென்றாலும் அழகு இவளுக்கு அநியாய அழகுடா.
விடிய காலம் பவுடர் அடிச்சா காரிட்டு இதுல துப்புவாங்க.
அலங்கார பூசணம், ஆடம்பர விக்கிரகம், பத்திரமாத்து பசும்பொன்னால் உருக்கி வார்த்து அமைத்து எடுத்திட்ட எழிலுள்ள சித்திர புதுமை.
இது ஐயோ
ஆமா, கல்லால் செய்த கற்சிலையோ
பொன்னால் சென்ற பொச்சிலையோ
அது உனக்கு தானே தெரியும், இருக்காது எனக்கு என்ன தெரியும். ஆஹா ஆஹா, இவள் அழகை பார்த்தவன் எப்படி இருக்கிறது தெரியுமா?
பொற்சிலையோ எப்படி?
ரவிவர்மன். அப்படியா? வேணாம் சாமி, ஆகையினாலே இப்படித்தான் நாட்டியம் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆடலில் தான் ஜீவன் இருக்கிறது.
என்ன ஐயா இப்ப சொல்ல வர?
மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறைதந்த பிரமனாட, கோனாட வாழுலக கூட்டமெல்லாம் ஆட, குஞ்சரன் முகத்தனாட, குண்டலம் மிரண்டாட, தண்டை புலியுடையாட, குழந்தை முருகேசன் ஞான சம்பந்தரோடு 18 முனியாட, அஷ்டதிக் பாலகர்களாட, நரை தும்ப எருதாட, நந்தி வாகனமாட, நாட்டிய பெண்களாட, வினை ஓட உனைபாடி என்னை நாடி இது வேலை விருதோடி ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி.
சிவகாமி கொய்யாப்பழம் தானே ஆடுக. குஞ்ச ஆடுதா? நாரதரே ஒழுக்கமா பேசணும். விட்டு கடிச்சே போடுவேன். குஞ்சா ஆடுதா? எங்கே ஆடுது? நீ ஏன்னா பேசி பாரியா முதல்ல. பாடி வேணுமா பாடி உனக்கு?
ஏமா உன்னை எவ்வளவு பெருமையா நான் சொல்றேன்.
சாமி, இந்த ஏடிஎம்ல கார்டை சொல்றீங்களா?
இப்படி நாராயண ஆத்தாடி எப்பா எவ்வளவு இந்த பிள்ளைய பெருமையா சொல்ல.
அப்படியா?
ஏன் சொன்ன தெரியுமா?
ஏன்
இப்படி ஆடுகின்ற சிவபெருமான் ஆடுகின்ற பொழுது அத்தனை ஆடியது.
எத்தனை
இந்த சொன்ன மானாட மழுவாட மதியாட, இதுக்கு விளக்கம் சொல்லாம நிறைய ஆயிரும்.
அது ஆடுது, இது ஆடுது. இந்த பிள்ளைக்கு நிறைய ஆடும்.
ஆகையினால ஆனா இந்த பிள்ளை ஆடும் பொழுது அத்தனையும் ஆடிச்சுடா சண்டாள பாவி.
அப்ப பாத்திருக்கீரு ஆடுறப்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமா. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம்.
ஆடுவாயே,
ஆடலுடன்
பாடலை கேட்டு ரசிப்பதிலே நான் சுகம் சுகம் சுகம்.
ஆசை தரும் பார்வைகள் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே நான் சுகம் சுகம் சுகம்.
சாப்பிடுங்க சாமி.
உன்னளவில் தன்மை குடியேற கையருகில் இளமை தடுமாற என்னையிலும் நீரின் பதமாக
ஒன்று நான் தரவாயுதமாக
தலைவன் பசியார
சென்ற இடம் தேனில் சுவையோ பங்கு பெற வரவா துணையாலே.
ஊஞ்சல் மேலே ஊர்வலம் போகும் நீ பாடு.
உரியவன் நான் பாடுவேன். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே நான் சுகம் சுகம் சுகம்.
ஆசை தரும் பார்வைகள் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
ராதாசாமி பிச்சிருவா.
கண்மலரில் பெண்மை குடியேற கையருகில் இளமை தருமாற என்னையிலும் நீரின் பதமாக
ஒன்று நான் தரவாயுதமாக
செங்கனியில் தலைவன் பசியார
எந்த இடம் தேனில் சுவையோ உன் பாதையிலே நான் ஊர்வலம் வருவேன், புதுமையை நீ பாடு.
ஆடலுடன் பாடல் கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வைகள் எல்லாம் ஆயிரம்.
ஆசா படமா ஓசிதான்
சும்மா செய்யுங்க, சும்மா செய்யுங்க
டேய், இவளை
தம்பி,
பக்காரு எப்படி முண்டை இவளுக்கு இந்த பாட்டு தேவையா?
நல்லா கூசாம செய்யுங்க, சும்மா ஏன் பயப்படுறீங்க?
வச்சு நீ ஒண்ணுமே செய்ய முடியாது.
நீங்க இந்த கிழக்கு இருக்க செவத்தை எழுப்பி விடுங்க சாமி.
ஏன் தெரியுமா? கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனின் கொடிது இளமையில் வறுமை. கடைசியில சொன்ன அன்பில்லா பெண்டிருந்தா அவர் கையில் இன்புற உண்பதுதான் என்ன?
ஆமா, இது கம்போட இருக்கு. இம்பர ஒன்பதா
டேய், இன்புற உண்பது சாப்பிடுவது. அன்பில்லாத பொம்பளைகிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிடுறத விட பேசாம
சாப்பிடுறதா?
நீங்க ஏன் இல்லையா பேசிக்கிட்டே பெற்றிருப்பாங்களா ஐயா?
சன்னியாசம் போய் பண்ண மேல என்ன? ஏமா என்னம்மா?
கேட்கறதுக்கு பதில் நீ எனக்கு வந்து புருஷனை ஆடு ஒர்க்க பண்ண வரியா?
நாராயணா, நானா அதற்கு தகுந்தாலும் நான் கிடையாது.
சம்பளம் வேண்டாம், இதுதான் கேட்க, அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே.
இல்லை, என்கிட்ட எதுவுமே இல்லையே. என்கிட்ட கொட்டையும் கட்டையும் தான் இருக்கு.
பேசி இனிமேல் பேசினா ஒரே அமுக்குத்தேன், ஒழுக்கமாக கிளம்பிடும்.
ஏய் நாராயணா நாராயணா, டேய், இவளை வச்சு நீ ஒண்ணும் செய்ய முடியாது.
நான் ஒண்ணும் செய்ய முடியாது, அவ செஞ்சா பத்தாதா?
நேர போற மணப்பாறையில போய் மாட்டை வாங்குற, கூட அந்த பெண்ணை புனைக்கிற, போற விலைக்கு போகட்டும், ஒட்டஞ்சத்திர சந்தையில வித்துட்டு வந்துரு.
சரி, ஏற்கனவே திருப்புவனம் சந்தையில புடிச்சு வந்தது அது.
நீ ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன் இதை சொல்றேன் தெரியுமா?
ஏன்
என்னைய பார்த்து இந்த மாதிரி ஏற வர்றாளே நாராயண,
விடுங்க சாமி, நீங்க சொரட்டதை பத்தி தெரியாது சாமி.
நீ என்னடா செய்ய முடியும்?
நான் ஒண்ணும் செய்யப்படாது. இதோ தங்காய் சாமியார கவட்டையில வைமா வெதர அள்ளுமா. தங்கச்சி, ஐயோ அந்த வண்டி இன்னும் கிளம்பலையா?
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மயிலே.
இங்கு நீ இல்லாது வாழும் வாழ்வுதான் ஏனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உன்னை தரிசனம் பெற தவிக்கிறேன். உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும். இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நானும்.
வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம்.
கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். நானும் தனிமை
நாளும் தனிமை இளமையோ எந்த கவிதை கரையோ
இரு கண்ணும் இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாடுமோ.
என் நெஞ்சும் மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும். உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும்.
ஒரு பொழுதேனோ உன்னோடு சாய்ந்து வாழ்
உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும். மாலை மங்களம் உண்டாகும்
ஒரு நாளும் வேலை வாய்க்குமோ
மனவரகில் நீயும் நானும் தான் பூச்சூடும் காலம் வாய்க்குமோ. நாளும் தனிமை தான் எனது நிலைமையோ சுக கவிதையோ கதையோ
அந்த நாளை அந்த நாளை நான் வாழ்கிறேன்.
எண்ணினாலும் மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உங்கள் தரிசனம் தவிக்கிறே மனமே.
இங்கு நீ இல்லாது வாழ்வு வாழ்வுதான் ஏனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன். அண்ணா வணக்கம். அண்ணா
தங்கையே ராசுகுட்டி, மங்களமாக நீ வாழ வேண்டும்.
அழைத்ததில் காரணம் அண்ணா,
சாமி வந்திருக்குது, வாங்க உச்சுவாமி.
வந்தாரை பாமாலை பாடி வரவேற்பது எங்களது பாரம்பரியமே.
ஆம் சுவாமி, குலப்பண்பு குன்றாமல்.
ஆகையினால் ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி,
ரகுநாதா நேசா.
பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தா. ராகவனே ரமணா ரகுநாதா.
ரகுநாதா.